ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் தான் என்னுடைய வாழ்க்கை வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். நம்ம பார்த்தது கடைசியாக 10வது பகுதி நம்ம பார்த்தோம். அதில் வந்து தாத்தா பாட்டியோட பந்த பாசங்கள், அந்த அரவணைப்பு, அந்த சந்தோஷம் எல்லாமே குழந்தைகளுக்கு எந்த அளவில் கிடைக்கிது அப்படின்றத நம்ம பார்த்தோம். 50% தான் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றதில் நான் உறுதியாக இருக்கேன். நீங்கள் வந்து அது எஸ்ஆர் நோ அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். யாருமே பார்க்கல. யாருமே ஒரு 100 பேர் என்னமோ தான் பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணலை. பரவாயில்ல, நீங்கள் வந்து இன்னும் சரிவர என்னுடைய வரலாறை நீங்கள் பார்க்கலன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஓகே, பரவாயில்ல மக்களே. என்னுடைய விடாமுயற்சி, நான் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலைனாலும் நான் வந்து என்னோடய வாழ்க்கை வரலாறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோடய விடாமுயற்சினால தான் நான் வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவு pon tamil story சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுடைய சப்போர்ட்டு இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து 12,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். அதுக்கு நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மிக்க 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 வேண்டும் மக்களே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் மலரக்காவுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது பகுதி. ஒரு மலரின் கதையில் 11வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 11வது பகுதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அதாவது தாத்தா பாட்டி வீட்டில் தான் நான் வந்து லீவுக்கெல்லாம் போய் வளர்ந்தேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அப்படி நான் போய் வந்து பழகி அவங்களுடைய பாசங்கள் எனக்கு நிறையவே கிடச்சது. அந்த இதில் தான் நான் வளர்ந்தேன். இன்னுமே எங்கள் மாமா வீட்டில் எனக்குன்னு தனியாக ஒரு மதிப்பு இருக்குது, எனக்கு இருக்குது. ஏன்னா நான் வந்து அதெல்லாம் மறக்கலை. இன்னும் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து கண்டிப்பான முறையில் மாமா வீட்டு மேலே ஒரு தனி பிரியம் இருக்குது. அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி நான் போயிட்டுருக்கும்போது அதாவது போய் அப்பா தீபாவளி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஊருக்கு போனோம், குடும்பம் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா வந்து வீடு எங்கே வந்துட்டாங்கன்னா, எங்கள் பெரியம்மா, அதாவது எங்கள் அம்மாவோட அக்கா வீட்டுக்கு குடி வந்துட்டாங்க. குடி வந்து எங்கள் அம்மா அப்பாவும் சேர்ந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நானுமே லீவுக்கு போயிட்டு வந்தேன், நல்லபடியாக போச்சு. அதுக்கப்புறம் மறு வருஷம் வந்து நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். எங்கே அப்படின்னா வீட்டில் கிடையாது, ஹாஸ்டலில். ஹாஸ்டலில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். அப்போ நான் வந்து 7th standard படிக்கிறேன். 7th standard படிக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இதை வந்து கேட்குறதுக்கு உங்களுக்கு வந்து சங்கடமாக இருக்குதா இல்லையான்றது எனக்கு தெரியலை. ஆனால் நான் வந்து உண்மை நிகழ்வுகளை தான் சொல்லிட்டு வர்றேன். அதனால் இதையும் நான் வந்து சொல்லி தான் ஆகணும். அதாவது ஏஜ் அட்டன் பண்ணது எனக்கு தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த விஷயம் என்னன்னு தெரியல. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பகலில் தான், ஆனால் பகலில் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு லீவு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஸ்கூலில் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. எதுக்குன்னு தெரியலை, ஞாபகம் இல்லை. அப்போ லீவு விட்டுருக்கும்போது வீட்டில் தான், இது ஹாஸ்டலில் தான் இருக்கோம் எல்லா பிள்ளைங்களுமே, லீவ் இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு போகலை. கரெக்டாக பாருங்களேன், அந்த நாள் பார்த்து லீவாக இருந்துச்சு. நான் வந்து ஹாஸ்டலில் இருந்தேன். ஒரு 10-11 மணி கரெக்டாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அந்த 10-11 மணி அளவில் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி இருக்கவும் எனக்கு அதை வந்து எப்படி அதை வெளிப்படுத்துறது, யார்கிட்ட சொல்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் என்ன பண்ணிட்டேன், யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை. ஒருவேளை நம்ம உடம்புல ஏதோ ஃபால்ட் இருக்குது அப்படி நம்ம வெளியில் சொல்லிட்டா அதை அவங்க வந்து நம்மளை கேலி பண்ணுவாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து நான் அதை சொல்லவே இல்லை மக்களை. நானாகவே அதை வந்து மேனேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்குறா, என்ன பிள்ளை நீ போயாமல் பாத்ரூம் போயிட்டு போயிட்டு வர்ற என்ன அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே அந்த பிள்ளைகிட்ட சொல்லலாமா, பழனி வடிவுன்னு நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப திக் ஃப்ரெண்டு எனக்கு, அவட்ட நான் சொல்லியிருக்கேன். அவளை வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோவில். அவள் தான் என்கிட்ட கேட்குறா. அவள் வந்து அந்த ஸ்டேஜில் ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணு. அப்போ அவள் என்னென்னு அவளுக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ஏன்னா ஏஜ் அட்டன் பண்ணனால நான் இருக்கிற சூழ்நிலை சுச்சுவேஷன் எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சு போல். தெரிஞ்ச உடனே என்ன பிள்ளை என்ன பிள்ளைன்னா ஒன்றும் இல்லைன்னா அந்த பிள்ளைகிட்ட நான் மறைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்தான்னு மத்தியானம் சாப்பாட்டுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். கரெக்டாக ஒரு 7 மணி இருக்கும்.
நல்ல பொழுது சாய்ந்த நேரம், இருட்டடைஞ்சிருச்சு. அது வரைக்கும் நான் அவள்கிட்ட சொல்லவே இல்லை, யார்கிட்டையுமே சொல்லலை. அப்போ 7 மணி இருக்கும்போது எனக்கு வந்து ப்ளீடிங் வந்து அதிகமாயிடுச்சு. அதிகமானோன்னு எனக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. காலையிலேருந்து நான் மறைச்சிட்டேன். சாயந்தரம் 7 மணி அளவில் கொண்டு வந்துட்டேன். அந்த பிரச்சனையை நானாகவே சமாளித்து அதை வெளியே காட்டாமல் இப்படியே வச்சுட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லிட்டேன். என்ன பிள்ளை என்ன என்ன என்னன்னு அவள் என்னை அழுத்தி அழுத்தி கேட்கும்போது நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளை வந்து பயந்துருச்சு. ஏன்னா அந்த பிள்ளைக்கு வந்து ஆல்ரெடி ஏஜ் அட்டன் பண்ணாலும் என்ன செய்யணும் என்னன்றதை அது தெரியும். உடனே அந்த பிள்ளை இப்படி இருக்கக்கூடாது, வா நம்ம வார்டன்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை என்னைய வார்டன்கிட்ட கூட்டிகிட்டு போகுது. எனக்கு நான் பயம், கிடு கிடு கிடுன்னு நடுங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நடுங்கிக்கிட்டே போகிறேன். இப்போ அவங்க வந்து என்ன அப்படின்னோடனே ஏஜ் அட்டன் பண்ணிருச்சுன்னு சொல்லி வடிவு பிள்ளை தான் சொல்லுது மிஸ் மேடத்திட்ட, இது வார்டன்கிட்ட. அப்போ வார்டன்கிட்ட சொன்ன உடனே வார்டன் என்ன பண்ணாங்க, தள்ளி நில்லு தள்ளி நில்லு அப்படின்ட்டாங்க. என்னைய தள் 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 அப்படின்ட்டாங்க டக்குன்னு. இன்னும் நான் கொஞ்சம் விலகி நின்றேன். நின்றோடனே ஒரு 7 பிள்ளைங்களை கூப்பிட்டு இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போய் மொதல் தலைவலி தண்ணியை ஊற்றி குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்றாங்க. பார்த்தா அங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூமில் வந்து பெரிய தொட்டியாக இருக்கும். அந்த தொட்டி நெட்டில் ஒரு 20 பேர் அட்டன் டயத்தில் நின்று இப்படியே குளிப்போம். அந்த வரிசையாக இருக்கும். வரிசையாக தொட்டியில் அவங்கவுங்க கப்பை வச்சு அப்படியே மொண்டு குளிப்போம்னா பார்த்துக்கோங்க எத்தனை பேர் நிற்கலான்னா 20 பேர் நிற்கலாம். அவ்வளோ பெரிய தொட்டி பாத்ரூமுக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன பண்ணாங்க, அங்கே என்னை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க வார்டன். கூட்டிகிட்டு போய் தலைவலியை தண்ணியை ஊற்றி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. ஆத்தி இப்படி தெரிஞ்சிருந்தா நம்ம காலையிலேயே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே ஓடுது. பார்த்தீங்கன்னா அது வந்து ஐப்பசி மாதம் நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணது. ஐப்பசி மாதம் மழைக்காலமாக இருக்குது. அந்த குளிர் நேரத்தில் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் தொட்டி நிறைய தண்ணி, ஒரு 7 பிள்ளைங்க சேர்ந்து தண்ணியை மொண்டு மொண்டு என் மேலே ஊற்றுதுங்க. அந்நேரத்தில் குளிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 7லேருந்து 8க்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம் எனக்கு கரெக்டாக தெரியலை. அந்த டயத்தில் என்னைய அந்த தொட்டி தண்ணியை மோந்தி என் தலையில் ஊற்றி விட்றாங்க. ஊற்றி குளிச்சா நான் ஏற்கனவே ஈர்க்குச்சி மாதிரி இருப்பேன். ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அந்த ஃபோட்டோவை கூட நான் அந்த வீடியோவில் சென்ட் பண்ணி விடுறேன் பாருங்கள். ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அது சடங்கப்ப கிடையாது. இது நான் இப்போ என்கிட்ட இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எங்கள் சின்னக்காவோட கல்யாணத்தப்ப அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ அதுவே ஒல்லியாக இருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் 7ஆம் கிளாஸ் படிக்க, அதெல்லாம் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது நான் எப்படி இருந்திருப்பேன், அதை விட ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டாங்க.
தண்ணியை ஊற்றுனா விட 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 நடுங்குறேன். அப்போ அந்த பிள்ளைகிட்ட, ஏழை நீ காலையிலேயே சொல்லியிருக்கலாம்ல, பாரு இப்போ இந்த தண்ணியில் உனக்கு ஊற்ற சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த பிள்ளையும் சொல்லுது. ஆமாள் நான் காலையிலேயே சொல்லியிருக்கலாமோ இதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த விவரம் தெரியாமல் நான் பயத்துலேயே பகல் பொழுதை ஓட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்நேரத்தில் தலையில் குளிக்க வச்சு ஒரு இடத்துல, எல்லா பிள்ளைங்களையுமே அப்படி தான் செய்வாங்க. ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு இடத்துல ஒரு மூலையில் உட்கார வச்சுருவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு தட்டு தண்ணி டீலேருந்து சாப்பாடுலேருந்து கிச்சன்லேருந்து வந்துடும். இந்த பிள்ளை வந்து அங்கே போய் வாங்கக்கூடாது, நான் வந்து போகக்கூடாது, அந்த மாதிரி என்னை வச்சுருப்பாங்க. என்னைய இல்லை, எல்லா பிள்ளைகளுமே அப்படி தான். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. அதிலேருந்து சாப்பாடு வருது. எங்கள் அம்மாவுக்கு தகவல் சொல்ல முடியல. ஏன்னா அப்போயெல்லாம் ஃபோன் கிடையாது பார்த்தீங்களா. எங்கள் அம்மாவுக்கு தகவல் சொல்ல முடியல. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. இப்படியே என்னோட இது போயிட்டுருக்கு. எவ்வளோ நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம். ஒரு வாரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வார்டன் வந்து அந்த இடத்துல தான் காலையிலையும் சாயந்தரமும் இது அது என்ன சொல்லுவாங்க, ஸ்டடி வைப்பாங்க. ப்ரேயர்னு சொல்லுவாங்க. ப்ரேயர் வச்சு ப்ரெசன்ட் எடுப்பாங்க. எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க இல்லைன்றதை டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ப்ரெசன்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அப்போ ஈவினிங் வரும்போதும் நான் உட்காந்துருக்கேன். என்ன இன்னும் உங்கள் வீட்டில் இருந்து ஆள் வரலையா, இன்னும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னை வார்டன் திட்டுறாங்க. என்ன சாப்பிடணும் என்ன பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அங்கே கொடுக்குறத நான் சாப்பிட்டுருக்கேன். எங்கள் வீட்டில் இருந்து ஆள் வரவே இல்லை. எங்கள் வார்டன் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் என்னையை திட்டிட்டு திட்டிட்டு போகிறாங்க. இன்னமும் அவங்க வீட்டில் இருந்து ஆள் வரல, இன்னமும் அவங்க வீட்டில் இருந்து ஆள் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கான முயற்சி என்ன எடுத்தாங்க என்னன்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வார்டன் என்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு லெட்ரு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரின்னு சொல்லிவிட்டு லெட்டரை வந்து எழுதி அட்ரஸ்லாம் எழுதி நான் ரெடியாக வச்சு வார்டன்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களும் யார் மூலியமாகவோ போஸ்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஆள் வரவே இல்லை. அப்படி இப்படின்னு ஒரு 15 நாளுன்னு வச்சுக்கோங்களேன். 15 நாள் அப்போ அங்கே இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ண உடனே மறுநாளே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து 15 நாள் ஆயிடுச்சு, வரவே இல்லை, யாருமே வரலை. நானும் வார்டன் வையும் போதெல்லாம் அழுதுகிட்டே இருக்கேன். வார்டன் இப்படி வந்து வைவாங்களா வஞ்ச உடனே அழுதுகிட்டே தான் இருப்பேன். ஏஜ் அட்டன் பண்ண அந்த சந்தோஷமே எனக்கு கிடைக்கல உண்மையிலேயே. அந்த நேரம் நான் என்ன சாப்பிடணும், எனக்கு என்ன ஹெல்த்து என் உடம்புக்கு அப்படின்றது எனக்கு அந்த டயத்தில் எனக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டுக்கு போனேனா இல்லை ஹாஸ்டலில் இருந்தேனா அப்படின்றத நாளைக்கு நம்ம பார்க்கலாமா? Okay friends, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி, அதாவது ஏஜ் அட்டன் பண்ண டயத்தில் சங்கடங்கள் என்ன நடந்துச்சு, இல்லை நடக்கலை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றவங்க எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோவை பாருங்கள், தயவு செய்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் வீட்டுக்கு போனேனா போகலையா அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாமா friends? Okay, bye, thank you.